அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஜங்ஷனில் சூப்பர் இரண்டு கார்னர் கமர்ஷியல் இடங்கள் விற்பனை. முதலில் ஒன்று பதினேழுக்கு முப்பத்தி ஆறு சவுத் வெஸ்ட் கார்னர் அறுநூத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட். இரண்டாவது இடம் நாற்பது அடி ரோட்டிலேயே முப்பத்தி எட்டு அடி அகலம், பதினாறு அடி ரோட்டில் எழுபத்தி நாலு அடி நீளம், ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, நூறு அல்ல இருநூறு சதவீதம் இரண்டு கார்னர் கமர்ஷியல் இடங்கள் விற்பனை. அதுவும் இந்த ஜங்ஷனிலேயே. மிக மிக சூப்பர் இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் அருகிலுள்ள கடப்பா ரோடு மற்றும் நாற்பது அடி ரோடு திருவள்ளுவர் சாலை ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் சூப்பர் இரண்டு கமர்ஷியல் இடங்கள் உள்ளன. மினி பஸ் செல்கின்றது. இந்த ஜங்ஷன் அருகிலேயே இரண்டு சூப்பர் கார்னர் கமர்ஷியல் இடங்கள் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த நாற்பது அடி ரோட்டில் முப்பத்தி எட்டு அடி அகலம், நாற்பது அடி ரோட்டில் முப்பத்தி எட்டு அடி அகலம், பதினாறு அடி ரோட்டில் எழுபத்தி நாலு அடி நீளம், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட். நூறு அல்ல இரநூறு சதவீதம் கமர்ஷியல் இடம் விற்பனை.
North east corner இந்த நாற்பது அடி ரோட்டில் இந்த கார் செல்கின்ற இந்த ரோட்டிலேயே முப்பத்தி எட்டுக்கு எழுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு square feet north east corner commercial இடம் விற்பனை. இரண்டாவது கமர்ஷியல் இடம் இந்த இந்த பார்ட் நாற்பது அடி ரோட்டில் பதினேழு அடி அகலம், பதினாறு அடி ரோட்டில் முப்பத்தி ஆறு அடி நீளம், அறுநூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட். நூறு அல்ல இரநூறு சதவீதம் கமர்ஷியல் இடம். இந்த இடத்தின் சவுத் வெஸ்ட் கார்னர் வாடிக்கையாளர்களே, சவுத் வெஸ்ட் கார்னர் அறுநூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட் கமர்ஷியல் இடம் விற்பனை. நார்த் ஈஸ்ட் முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டுக்கு எழுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு ஸ்கொயர் ஃபீட். இரண்டு கமர்ஷியல் இடங்கள் விற்பனை. மிக மிக மெயினில் உள்ள இடம். நீங்களே பாருங்கள், எத்தனை வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கின்றது. இந்த சூப்பர் இடத்தில் சூப்பர் இடம் விற்பனை. மிக விரைவாக வாருங்கள், இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.